கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல திருக்கோயில் வட்டத்துல காங்கேயனூர் அப்படின்னு ஊர் இருக்கு. இந்த ஊருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கண்டியன் குப்பம் அப்படின்னு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல தாங்க 7 பேர் வந்து பெண்கள் நோன்பு நோற்று இருந்தாங்க. அதன் நினைவாக 7 கல்லை வைத்து அதை கல்வெட்டையும் எழுதி அவங்க யார் என்பதையும் தெளிவாக குறிச்சிருக்காங்க. உண்மையில வரலாற்றுல ஒரு முக்கியமான இடம், பலரும் பார்க்க வேண்டிய இடம். இந்த நிசிதி கல்வெட்டு வந்து தமிழ்நாட்டில் பல இடத்துல கிடைக்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக சமண சமயத்துல வந்து சல்லேகனை, நிசிதிகை, வடகிருத்தல் பற்றிய குறிப்புகள் கல்வெட்டில் மட்டுமல்ல இலக்கியத்திலும் வருவதை பார்க்கிறோம். அந்த வகையில் தான் இந்த ஊர்ல ஒரு கிராமமான ஊர். இது உள்ள வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்தோம். நானே, பிரகாஷ், நண்பர் வந்து சிவசங்கர், ஜோதி பிரகாஷ் எல்லாம் வந்திருக்கோம். ரொம்ப கடுமையான வெயில்ல தான் வந்து இந்த பயணங்களை மேற்கொண்டோம். இப்படியே பார்த்துருவோம், பல பேருக்கு தெரியல. ஆனாலும் சில பேர் வந்து கொஞ்சம் சொன்னாங்க. அதன்படி நான் வந்து பாப்போமா பார்க்க மாட்டோமான்னு சந்தேகத்தில் வந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரே வரிசையில வரப்பு மேல இருக்கு. இது ஏழு கல் மேடு அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்றாங்க. சுற்றிலும் கரும்பயிர் வந்து வச்சிருக்காங்க. பல மேடாக தான் இருந்திருக்கு. ஆனா அந்த கல்வெட்டையும் மறைக்காம அப்படியே வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியம். பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 கல் வச்சிருக்காங்க. இன்னும் ஒண்ணு வந்து 7 கல் அங்க இருக்கு. எல்லாத்துலயும் கல்வெட்டு இருக்கு. அப்ப எல்லாமே 7 பெண்கள் வந்து இந்த சமண மரபுப்படி உண்ணா நோன்பிருந்து இருந்தாங்க அப்படின்னு கல்வெட்டுல செய்தி சொல்லுது. குறிப்பாக அவங்க யாருடைய மகள், யாருடைய மனைவி என்பதையும் அவங்க குறிப்பிச்சிருக்காங்க. அப்ப எல்லாருமே திருமணமான பெண்கள் தான். இந்த 7 பேரும் திருமணமான பிறகு அவங்க சமண அந்த தத்துவங்கள் படி, அந்த சமண அரதங்கள் படி அவங்க நோன்பு நோட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து நோற்ற பாணி தறி, நோற்ற பாணி, நோற்ற பாணி தறி அப்படின்னு நிறைய கல்வெட்டுல மாறி மாறி வருவதை பார்க்கிறோம். யாரு அப்படின்றத கல்வெட்டு அங்கேயும் வந்து சேர்ந்து போயிருக்கு. இருந்தாலும் கூட இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணமா வந்து நம்ம கருதலாம். சிலர் பாணி தறி அப்படின்றதும், சிலர் நோற்ற பாணி தறி அப்படின்னு, சிலவற்ற பாணி அப்படின்னு முடிகிறதையும் பார்க்கிறோம். அப்ப 7 பெண்கள் வந்து ஒரே நேரத்துல அவங்க இறந்துருக்கணும். அது நினைவாதான் அந்த எழுத்து அமைதி எல்லாம் ஒரே காலம். அது ரொம்ப ஆச்சரியம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது 10ஆம் நூற்றாண்டு, அதாவது சோழ காலத்துல இந்த 7 பெண்களுமே அந்த சமண மரபுப்படி அவங்க நோன்பு நோற்று இறந்திருக்காங்க உண்ணாநிலை இருந்து அப்படின்னு தான் கல்வெட்டு எல்லாமே சொல்லுது. உள்ளபடியே வந்து வரலாற்றுல ஒரு சிறப்புமிக்க இடம். இப்படியான ஒரு பழக்கம் 1000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. சங்காலத்தில் இருந்தாலும் கூட 1000 ஆண்டு வரை தொடர்ந்து அது வழக்கத்தில் இருந்தது என்பதும் தற்பொழுது கூட சமண துறவிகள் வந்து இந்த உண்ணாநிலை இருக்கிற ஒரு மரபை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி சொஸ்தி அப்படின்னு தொடங்குற ஒரு கல்வெட்டை பார்க்கிறோம். இப்பொழுது மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுல குறிப்பா பார்த்தா எந்த ஊரை சேர்ந்தவர்கள், அதாவது யாருடைய மகள், யாருடைய மனைவி என்பதையும் இதுல குறிப்பிச்சிருக்காங்க. மகள் என்பது மகள் என்றும், மனைவி என்பது அகமுடையாள் அப்படின்ற சொற்றோட வந்து வருது. இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, அகமுடையாள், இங்க பெற்றி நோற்ற பாணி பின்பக்கம் தருகின்றத முடியதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா இன்னாருடைய மகள், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், இன்னாருடைய மனைவி அது அகமுடையாள் என்பதையும் இந்த கல்வெட்டு தெரியும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருமே திருமணமான பெண்கள். ஆக இந்த 7 பேரும் திருமணமான ஒரே நேரத்துல அவங்க வந்து அவங்க உண்ணாநிலை அடைந்து அவங்க நோன்பு இருக்காங்க. இதான் வந்து கல்வெட்டுல வந்து பாணித்தறி, நோற்ற நோன்பு அப்படின்னு கல்வெட்டுல வருவோம். இது மாதிரி கல்வெட்டுகள் நிறைய பெண்களும் நோன்பு நோட்டாங்க என்பது பல கல்வெட்டுல ஆதாரம் இருக்கு. குறிப்பா கண்டாச்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா 3 பெண்கள் வந்து நோற்ற நோன்பு பத்தி அங்க வருது. அது இல்லாமல் அது பக்கத்துலேயே உளியாம்பட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வசந்த கிருஷ்ணாபுரம், இந்த ஊர்களெல்லாம் பெண்கள் வந்து நோன்பு நோட்டுறதை பத்தி குறிப்பு வருது. அப்போ கிட்டத்தட்ட 1000 ஆண்டுக்கு முன்னாடி பெண்களும் வந்து நோன்பு நோற்று இறக்கிற ஒரு நிலையில இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து நினைச்சு பாருங்க, 7 பேருன்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்ப 7 பெண்களை வந்து அமர்ந்து நோன்பு நோற்று அவங்க இறந்து போறாங்கன்னா அவங்களுடைய விரதங்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு வகையில வந்து அது நம்ம வந்து கஷ்டமா நினைச்சாலும் அவங்க உறுதித்தன்மையா இருந்திருக்காங்க பாருங்க, உயிர் விடுற நிலையில இருந்திருக்காங்க. அது சமண மரபடி தான் அவங்க உயிர் விட்டாங்க அப்படின்னு ஆதாரமா இருக்கு. ஒரு கிராமத்துல உள்ள வயல்வெளியில இந்த காட்டு கரும்பு காட்டு பகுதியில இருக்குது என்பது ரொம்பவே சிறப்பான ஒரு செய்தி. இதெல்லாம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு தான் நம்ம கோரிக்கையா வந்து அமையுது.